அனைவருக்கும் வணக்கம். கரூர் ஸ்டாம்பேடு குறித்தான CBI விசாரணையானது சூடுபிடித்துள்ளது. பல்வேறு தரப்பினரை அவர்கள் சந்தித்து விசாரித்து வருகிறார்கள். கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தவெக பிரச்சார கூட்டத்தில் விஜய் பேசுகின்ற பொழுது 41 பேர் உயிரிழந்தனர், 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி CBI விசாரணையானது நடத்தி வருகிறது. இந்த விசாரணை அவர்கள் மிக நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் செய்து வருவது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கரூரில் சம்பவம் நடந்த வேலுசாமிபுரம் சாலையில் 3D laser scanner கருவி மூலம் 2 நாட்கள் சாலைகளை போக்குவரத்துக்காக மூடிவிட்டு அதை அளந்து இந்த ஸ்டாம்பரை ரீக்ரியேட் பண்ணுகின்ற வகையில் அங்குள்ள சாலைகள் முழுவதுமாக படமாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் வேலுசாமிபுரத்தில் உள்ள கடைகள், அலுவலகங்கள், நிறுவனங்கள் ஆகிய இடங்களுக்கு சென்று அங்குள்ள CCTV கேமராவிலே பதிவுகளையும் வாங்கி கொண்டு மற்றும் அப்பொழுது அங்கிருந்தவரிடமும் தெளிவாக விசாரணை நடத்தியுள்ளனர். அடுத்த கட்டமாக ராம்குமார் என்பவர் ஆதவ் அர்ஜுனாவின் ஒரு வலைதளத்தில் பணிபுரிகிறார். அவரை தேடி நவம்பர் மாதம் 3ஆம் தேதி என்று கரூர் காமராஜபுரத்தில் சென்று அவரை தேடியுள்ளனர். அந்த விலாசத்தில் அவர் இல்லை. அதனை அடுத்து அன்றிரவே CBI குழுவினர் சென்னை சென்று பனையூரில் உள்ள தவெக ஆபீஸில் பிரச்சார வாகனத்தில் CCTV கேமராக்கள் பதிவுகள் இருந்தால் அதையும் நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களையும் குறித்தான் அனைத்து விவரங்களையும் தருமாறு அவர் கேட்டுள்ளனர். மேலும் ராம்குமார் குறித்தும் விவரங்களை கேட்டுள்ளனர். இது குறித்து தங்களுக்கு ஒரு 3 நாட்களுக்குள்ளாக விவரங்களை வேண்டும் என்று CBI கேட்டுவிட்டு வந்துவிட்டனர். இந்த நிலையில்தான் CBI ஆனது பல கட்டங்களாக பிரித்து ஒரு துல்லியமான விசாரணை நடத்தியுள்ளனர். எப்படியெனில், தவெக பிரச்சார கூட்டத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த உள்ளூர் வெளி மாவட்ட போலீசாரிடம் நவம்பர் 4, 5 ஆகிய 2 நாட்களில் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இதைத் தவிர செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதியன்று பல்வேறு நெரிசல் சிக்கியவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக கூட்டிச் சென்ற ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை மற்றும் உரிமையாளர்களையும் 20க்கு மேற்பட்டவர்களை CBI ஆனது கரூரில் உள்ள தங்களுடைய ஆபீஸுக்கு அழைத்து அவரிடம் விசாரணை நடத்தியுள்ளது. எப்பொழுது வந்தீர்கள், எத்தனை மணிக்கு வந்தீர்கள், எத்தனை பேரை அழைத்துச் சென்றீர்கள், அழைத்துச் சென்றுகின்ற பொழுது அவர்களின் நிலைமை எப்படி இருந்தது, அதன் பிறகு என்ன, எங்கே அட்மிட் செய்தீர்கள் போன்ற அனைத்து விவரங்களையும் ஒவ்வொன்றாக அவரிடம் தெளிவாக கேட்டு அதையும் பதிவு செய்துள்ளனர். மீண்டும் விசாரணைக்கு கூப்பிட்டால் ஆஜராக வேண்டும் என்று சொல்லி அனுப்பியுள்ளனர். இந்நிலையில்தான் கரூர் பிரச்சாரத்தில் தவெக விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பிரச்சார வாகனத்தில் வந்திருந்தார். இந்த பிரச்சார வாகனத்திலானது CCTV கேமராக்கள் பொருத்தப்பட்டிருந்தன. அதனால் அந்த CCTV camera காட்சிகளானது அந்த பிரச்சார வேனுக்கு அருகில் உள்ள ஒரு மிகப்பெரிய அளவு க்ளோஸ்அப் காட்சிகளை அதில் பதிவாகியிருக்கும். அந்த காட்சிகளை ஆய்வு செய்த பொழுதுதான் விஜய் மீது செருப்பு வீசியவர்கள், பாட்டில் வீசியவர்கள் மற்றும் பல்வேறு சம்பவங்கள் நடந்தது எல்லாம் துல்லியமாக அந்த CCTV காட்சிகள் மூலம் அறிய முடியும். அதன் அடிப்படையில் விசாரணை செய்ய முடியும். அதுமில்லாமல் மொத்த கூட்டத்தையும் பிரச்சார வாகனத்தில் CCTV கேமராவானது கவரேஜ் செய்திருக்கும். அந்த அடிப்படையில் முழுவதுமாக இந்த கூட்டத்தின் நிலைமையை விஜயின் பிரச்சார வாகனத்தின் மூலமாக தவெக கட்சியின் சார்பிலேயே அந்த காட்சிகளை இவர்கள் தங்களுக்குள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த அடிப்படையில் தான் CCTV camera காட்சிகள் கேட்கப்பட்டிருந்தன. அதன் பிறகு இன்று தவெக நிர்வாகிகள் 3 பேரும் தவெகவின் வழக்கறிஞர் அவர்களும் நேரடியாக கரூர் வந்து CBI ஆஃபீஸில் இந்த CCTV கேமராக்களை ஒரு பையில் வைத்து கட்டி பத்திரமாக ஒப்படைத்து வந்துள்ளனர். இதன் பிறகு விசாரணையானது எந்த திசையில் செல்லும் என்று மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.